அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று. நல்ல காலம் பிறக்குது என நல்வாழ்த்து சொல்பவர் குடுகுடுப்பைக்காரன்.
இதன் மூலம் மக்கள் எளிதாக மாநகராட்சியின் செயல் திட்டங்களை அறிந்து கொள்ளவும் புகார் தெரிவிக்கவும். தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் ஐம்பத்தோராவது அகில இந்திய திராவிடர் மொழியியலாளர் மாநாடு நடைபெற்று வருகிறது. மூன்று நாட்கள் நடைபெறும் மாநாட்டை பல்கலைக்கழக துணைவேந்தர் பூவழகன், இந்திய மொழியியல் கழக
குடுகுடுப்பைக்காரன்.
பள்ளித் தலைவர் கருணாகரன்
ஐந்து. இடமிருந்து வலம். நூல். நூல்னா புத்தகம்.
விழிப்புணர்வுடன் இருந்தால் மட்டுமே விற்பனையாளர்கள் கவனமாக இருப்பார்கள் என்று ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். தேசிய நுகர்வோர் தினத்தை முன்னிட்டு
புத்தகம். ஆறு. கீழிருந்து மேல். எதையும் டேஷ் என ஒதுக்கிக் கொள்பவன் சுயநலவாதி. எதையும் தனக்கு என, த இருக்கு கு இருக்கு, த ந இக்கு தனக்குன்னு ஒதுக்கிறவன் சுயநலம். ஒன்று. மேலிருந்து கீழ். சிறுவர்களின் சேட்டை குறும்பு. கு இருக்கு பூ இருக்கு, இடையில கு ரு இம் பு குறும்பு. அப்புறம் ரெண்டு. மேலிருந்து கீழ். சிறுவன். சிறுவன்னா பையில் ஆரம்பிக்குது. பை பையன், பைய இன் பையன். நான்கு. வலமிருந்து இடம். பன்னிரெண்டு எண்ணிக்கையில். பன்னிரெண்டு டஜன். ட ஜன் டஜன். மூன்று. மேலிருந்து கீழ். தோட்டம் ஆங்கிலத்தில் கார்டன். கா இருக்கு இரு போடணும், ட இருக்கு இன்னு போடணும், கார்டன். ஏழு. வலம் இருந்து இடம். ஜெய் ஜவான் ஜெய் டேஸ் தாரக மந்திரம். ஜெய் ஜவான் ஜெய் கிசான். ஜெய் கிசான். பதினொன்று. கீழிருந்து மேல். வியாபாரம் செய்ய வந்து நம் நாட்டையே ஆண்டவர்கள். வியாபாரம் செய்ய வந்து நம் நாட்டை ஆண்டவர்கள் ஆங்கிலேயர்கள். ஆ இங்கி லே வலமிருந்து இடம். கோவில். கோவில் அப்படின்னா
காலையில வரேன்ன, ராத்திரி வரேன்ன.
ஆலயம். ஆ ல ஆலயம்.
ராத்திரியோ.
பத்தொம்போது கீழிருந்து மேல். பத்தொம்போது கீழிருந்து மேல். படம் பிடிக்கும் கருவி ஆங்கிலத்தில் கேமரா. பத்தொம்போது வலம் இருந்து இடம். சாயாகிரகம் ஒன்று. கே இருக்கு, தூ மட்டும்தான் போடணும், கேது. பதினைந்து வலம் இருந்து இடம். கரகாட்ட நாயகன் ராமராஜன். ரா இருக்கு, ம ராம ராமராஜன். பதினான்கு கீழிருந்து மேல். பதினான்கு கீழிருந்து மேல். பூ வேறு சொல் கலைந்துள்ளது. பூக்கு வேறு சொல் மா இருக்கு, ல இருக்கு, மலர். ம ல இரு கலைந்துள்ளது. பதினைந்து பதினெட்டு வலமிருந்து இடம். கன்னத்தில் ஓங்கு ஒரு டேஷ் விட்டான். கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டான். அறை விட்டான். பதினெட்டு கீழிருந்து மேல். அக்கிரமம். அக்கிரமத்துக்கு அராஜகம். ஆயிற்கு ரா அராஜக எம் அராஜகம். பதினாறு வலமிருந்து இடம். இருக்கை ஆங்கிலத்தில் சீட்டு. சி இட்டு சீட்டு. பதிமூன்று மேலிருந்து கீழ். தன் பக்க நியாயத்தை நிரூபிக்க டேஷ் அவனுக்கு இது தேவைப்பட்டது. இது தேவைப்பட்டது சாட்சி. சாயிட்சி சாட்சி. பதினேழு இடமிருந்து வலம். சதி. சதினா சூழ்ச்சி. சூழ்ச்சி. அப்புறம் எட்டு இடமிருந்து வலம். இயற்கையை டேஷ் இக்கணும் ரசிக்கணும். ரசி. பனிரெண்டு கீழிருந்து மேல். இனிமை. இனிமை அப்படின்னா மதுரம். ம து மதுரம். பத்து. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். பத்து. பிரார்த்தனைக்காக எடைக்கு எடை பொருள் கொடுப்பது தராசு. தராசுன்னா தூள் ஆரம்பிக்குது. துலாபாரம். துலாபாரம். ஒன்பது. மேலிருந்து கீழ். அன்பு. அன்புனா பால் ஆரம்பிக்குது. பாசம். பாசம். பதினேழு. கீழிருந்து மேல். ஆன்லைன் டேஸ் தவிர்க்க வேண்டியது. ஆன்லைனில் எது தவிர்க்கணும்? சூ இருக்குது, இம் இருக்குது. சூதாட்டம். சூ சூதாட்டம். அப்புறம் பதிமூணு. வலம் இருந்து இடம். பதிமூணு. வலம் இருந்து இடம். புத்த மதத்தை தழுவிய மன்னன் அசோகனின் பட்டப்பெயர். சா இம் இருக்கு, இம் இருக்கு. சாம்ராட். ரா மட்டும்தான் போடணும். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடலாம். இடம் இருந்து வலம் எழுதிட்டோம். வலம் இருந்து இடம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் அனைத்தும் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.